Hello all, இன்னைக்கு நம்ம அந்த Neisseria குரூப்போடைய, அதாவது ஸ்பெசிஃபிக்காக Neisseria meningitidis உடைய லேப் டயக்னோசிஸ் பற்றி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராம் நெகட்டிவ் காக்கை, ஆக்சிஜன் இருக்கிற ஒரு என்வாயன்மெண்ட்டில் வளரக்கூடியது. இது வந்து இதில் மொட்டிலிட்டி கிடையாது, இது ஸ்போர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாது. இது வந்து ஒரு oxidase positive organism. Oxidase test பண்ணீங்கன்னா பாசிட்டிவாக வரும். அண்ட் இது பேர்ஸில் அரேஞ்ச் ஆயிருக்கும். இதில் வந்து மெயினாக நம்ம கவனிக்கக்கூடியது ரெண்டு பாக்டீரியா. ஒன்று வந்து Neisseria meningitidis, அது வந்து Meningitis காஸ் பண்ணும். இன்னொன்று Neisseria குனோரியே, இது ஜெனிட்டல் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் காஸ் பண்ணும். இது இல்லாமல் Neisseria லாக்டமிக்கான்றது இது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா கிடையாது, இது வந்து ஒரு கமென்சாலாக இருக்கும். ஸோ இந்த Neisseria meningitidis பார்த்தோம்னா இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஓவல் ஆகவோ இல்லை பக்கா ரவுண்டாகவோ இருக்கும். அண்ட் இந்த ரெண்டு காப்பி சேரக்கூடிய இடத்துல ஓரளவுக்கு ஃப்ளாட்டண்டாக இருக்கும். அண்ட் இந்த காப்பி வந்து மோஸ்ட்லி வந்து செல்லுக்கு உள்ள இருக்கக்கூடியது. ஸோ ஜென்ரலாக பாக்டீரியா பார்த்தீங்கன்னா செல்லுக்கு வெளியில பிளட் ஸ்ட்ரீம்ல இருக்கும். ஆனால் இந்த Neisseria மெனிஞ்சைட்டிஸ்ன்றது இது செல்லுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. அண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பேஷண்ட், ஒரு இன்ஃபெக்ட் ஆன பேஷண்ட் வந்து நம்ம சாம்பிள் எடுத்து ப்ராசஸ் பண்ணோம்னா இதை சுற்றி ஒரு கேப்சூல் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த டயக்னோசிஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு முக்கியமான சாம்பிள் இதில் வந்து C S F, blood sample, nasopharyngeal swab and இந்த வரக்கூடிய ஸ்கின் லீஷன்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஸ்கிரேப்பிங்ஸ் வந்து நம்ம சாம்பிள் எடுக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமான சாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து CSF சாம்பிள். ஏன்னா இது வந்து ஒரு அந்த எங்கே இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கோ அங்கேருந்து சாம்பிள் எடுக்கிறது தான் வந்து நல்லது. ஸோ அதில் வந்து ஆப்வியஸ்லி இது மெனிஞ்சைட்டிஸாக இருக்கிறதுனால, Meningitis காஸ் பண்ணக்கூடிய ஒரு பாக்டீரியா இருக்கிறதுனால இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து CSF. CSF உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். CSF வந்து நம்ம LumbarPuncture மூலமா நம்ம வந்து சாம்பிள் எடுப்போம் இல்லையா? ஸோ கொஞ்சம் தான் சாம்பிள் எடுக்க முடியும். CSF ரொம்ப அதிக அளவில் எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. ஸோ அதை வந்து நம்ம எடுத்த சாம்பிளை நம்ம வந்து மூணு பார்ட்டாக டிவைட் பண்ணி ஒரு சாம்பிள் Microbiology க்கு அனுப்புவோம், ஒரு சாம்பிள் பயோகெமிஸ்ட்ரிக்கு அனுப்புவோம், ஒரு சாம்பிள் பெத்தாலஜிக்கு அனுப்புவோம். ஓகே, இதில் Microbiology க்கு வரக்கூடிய அந்த சாம்பிளை அகெயின் நம்ம மூணு பார்ட்டாக டிவைட் பண்ணணும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து அதை சென்ட்ரிஃபியூஜ் பண்ணால் என்ன ஆகும், கீழே வந்து டெபாசிட்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த டெபாசிட்ஸ் எடுத்து கிராம் ஸ்டெயின் போட்டு பார்க்கலாம். ஸோ இன்கேஸ் உள்ள வந்து பஸ் செல்ஸ் இருக்கா அந்த சிஎஸ்எஃப்லன்றது பார்க்கலாம். அண்ட் இதில் மேலே இருக்கக்கூடிய அந்த சூப்பர் நேட்டன்ட் லிக்விட் இருக்கு இல்லையா, அதை வந்து லாட்டெக்ஸ் அக்ரிடேஷன் டெஸ்ட்காக நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது பார்ட்டுன்றது அந்த சாம்பிள் எடுத்து அப்படியே நம்ம பிளட் அகார்லையும் சாக்லேட் அகார்லையும் நம்ம பிளேட் பண்ணி அதை வந்து thirty five to thirty six டிகிரீஸில் கொஞ்சம் கார்பன் டை ஆக்சைடோட மிக்ஸ் பண்ணி இன்குபேட் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணினா அதாவது அந்த ஒரு five to ten percent carbon dioxide இருக்கிற மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில். ஓகே, ஸோ இதில் என்ன ஆகும்னா ஒரு ரொம்ப சீக்கிரமாக ஒரு எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே காலனிஸ் வர ஆரம்பிக்கும். அந்த காலனிஸ் எடுத்து நம்ம அதை ஸ்டெயின் பண்ணி பார்த்து அதனுடைய பாக்கி பயோகெமிக்கல் டெஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம் அண்ட் சீரோடைப்பிங்கும் பண்ணலாம். மூணாவது பார்ட் என்ன பண்ணுவோம்னா அதை எடுத்து அது கூட எவ்வளவு C S F இருக்கோ அதுக்கு ஈக்குவலான ஒரு குளுக்கோஸ் ப்ராத் ஆட் பண்ணி இந்த இன்குபேட் பண்ணதுக்கு அப்புறமா அதை எடுத்து சாக்லேட் அகார்ல சப்கல்ச்சர் பண்ணி வைப்போம். இது வந்து ஜென்ரலா ருட்டீனா பண்ணக்கூடிய ஒரு கல்ச்சரை காட்டிலும் கொஞ்சம் பெட்டரான ஒரு ஈல்டு இருக்கும்ன்றது சொல்றாங்க. ரெண்டாவது சாம்பிள்ன்றது பிளட் கல்ச்சர். இது வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜஸ், அதாவது பேஷண்ட்டுக்கு சஸ்பெக்ட் பண்றாங்க அந்த சமயத்திலே நம்ம எடுத்து பிளட் கல்ச்சர் பண்ணோம்னா நமக்கு இது ஒரு பாசிட்டிவிட்டி வரக்கூடிய சான்ஸ், அதாவது இந்த பிளட்லேருந்து நம்மளால இந்த மெனிங்கோகாக்கையை நம்மளால ஐசோலேட் பண்ணி எடுக்க முடியும். ஒரு ஃபோர் டு செவன் டேஸ் வரைக்கும் நம்ம இந்த பிளட் கல்ச்சரை சப்கல்ச்சர் பண்ணி பண்ணி நம்ம ஏதாவது க்ரோத் இருக்கான்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். மூணாவது வந்து நேசோபெரிஞ்சல் ஸ்வாப். ஸோ இதனுடைய இன்ஃபெக்ஷன் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேசோபெரிஞ்சல் ஏரியாவில் இதனுடைய ஒரு இன்குபேஷன், அதாவது அங்கே இருக்கக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்கு. அண்ட் செகண்ட்லி இந்த கேரியர்ஸ், அதாவது இன்ஃபெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க, அப்படி இல்லைன்னா க்ரானிக்கா, அதாவது மோர் தென் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த சாம்பிளிங் பெட்டர். இது என்னன்னா நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு நேசோஃபேரிங்ஸ் ஏரியாலேருந்து நம்ம எடுக்கணும், சலைவா கூட மிக்ஸ் ஆகாம பார்த்துக்கணும். அண்ட் வந்து இதில் ஸ்டூவர்ட் மீடியம் அதில் யூஸ் பண்ணோம்னா நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணுற வரைக்கும் இந்த பாக்டீரியாவை தக்க வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த நேசோபெரிஞ்சல் ஸ்வாப் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்ஷனும் எப்படி பேஷண்ட்டுடைய ஹெட் எப்படி டில்ட் பண்ணி வைக்கணுன்றதுக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பிக்சர்.
அடுத்ததா இந்த ஸ்கின் லீஷன்ஸ் வரும் இல்லையா, அதுலேருந்து நம்ம ஸ்லோவாக ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கலாம். எடுத்து வீட்டில் மைக்ரோஸ்கோப்பியோ கல்ச்சரோ செஞ்சு பார்க்கலாம். இன்கேஸ் நம்ம வந்து பேஷண்ட் இறந்துட்டாங்க அப்படின்னா இந்த அட்டாப்சி பண்ணுற சமயத்தில் இந்த சாம்பிள்ஸ் எங்கே எடுக்கணும் அப்படின்னா எங்கே வந்து இந்த மெனிங்கோகாக்கி நல்ல ஃப்ளாரிடா இருக்குமோ அந்த ஏரியால எடுக்கலாம். ஸோ அது வந்து மெனிஞ்சஸில், லேட்ரல் வென்ட்ரிக்கல்ல, பிரெயினுடைய சர்ஃபேஸில் அண்ட் ஸ்பைனல் கார்டில் சர்ஃபேஸ்லேருந்து நம்ம ஸ்பெசிமென்ஸ் எடுத்து ஸ்மியரோ கல்ச்சரோ பண்ணலாம். பட் என்ன ஒரே ஒரு விஷயம்னா இந்த வந்து வேகமாக பண்ணணும். ஏன்னா மெனிங்கோகாக்கி ரொம்ப டெலிகேட்டான பாக்டீரியம். ஸோ டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே இறந்ததுக்கு அப்புறம் டுவெல் ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சுன்னா இனி இங்கே மெனிங்கோகாக்கி கிடைக்கக்கூடிய ஒரு சான்சஸ் கொஞ்சம் கம்மி தான். இதை தவிர சீராலஜி இருக்கு. நம்ம வந்து இந்த ஆன்டிஜென் டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக யூஸ் பண்ணலாம். அண்ட் மாலிகுலர் டயக்னோஸ்டிக்ஸ், அதாவது இந்த மெனிங்கோகாக்கல் டிஎன்ஏ சீக்வன்ஸ் எதை சிஎஸ்எஃப்லேயோ நம்ம இல்லைன்னா பிளட்லேயோ நம்ம செஞ்சு பார்க்கலாம். இது ஒரு ஷார்ட் வீடியோ, ஜஸ்ட் இந்த டயக்னோசிஸ் பற்றி மட்டும் நம்ம சின்னதாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடிய இந்த ஒரு ஷார்ட் வீடியோ. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்லை ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.